நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். நம் பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, TNPSC group 2 result ரொம்ப இழுபறிக்கு பின்பு கடந்த 11ஆம் தேதி வெளியிடப்பட்டது. இந்த ரிசல்ட்டு வெளியானதிலிருந்தே அதாவது நிறைய குற்றச்சாட்டுகளும் புகார்களும் எழுந்த வண்ணம் உள்ளது. இந்த குற்றச்சாட்டுகள் புகார்கள் யார் தெரிவிக்கிறாங்கன்னா தேர்வர்கள். அதாவது இந்த ரிசல்ட்டை பற்றி நிறைய குற்றச்சாட்டுகள் உள்ளது. குறிப்பாக பார்த்திங்கன்னா ஆங்கில வழியில், அதாவது ஆங்கில மொழியில் தேர்வு எழுதியவர்கள் அதிகமாக பாஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது 60% பேர் ஆங்கில வழினா 40% பேர் தான் தமிழ் வழி. மேலும் பார்த்திங்கன்னா ரிசல்ட் இவ்வளோ நாள் தள்ளி அவங்க வெளியிட்டது, சரிங்களா? ஸோ இதெல்லாம் யாருடைய குற்றச்சாட்டுகள்னால் தேர்வர்களுடைய குற்றச்சாட்டு. ஸோ இது கண்டிப்பாக நம்ம உண்மையாக பொய்யா அப்படின்னு நாமளும் சொல்ல முடியாது. எதாக இருந்தாலும் நம்ம தீவிர ஆலோசனைக்கு பின்பு, அதாவது அவங்க அதிகாரப்பூர்வமாக ஏதாவது நம்ம ரெக்கார்டு இருந்தால் தான் அது குற்றச்சாட்டுன்னு நம்ம சொல்ல முடியும். மற்றபடி எது குற்றச்சாட்டுன்னு சொல்ல முடியாது நண்பர்களே. இது பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். நன்றி, வணக்கம்.